எல்லோருக்கும் வணக்கம். விசேஷமாக எமதூர் மக்களுக்கு வணக்கம். இ பாஸ் சுற்றுலா பயணிகள் பெறுவதற்கான இணையதளம். அதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று valimai என்ற சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளை, நண்பர்களை தங்களின் நண்பர்கள் உறவினருக்கு பகிருங்க, ஷேர் பண்ணுங்க. புதிதாய் பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளை, நண்பர்களை தங்களின் நண்பர்கள் உறவினருக்கு பகிருங்க, ஷேர் பண்ணுங்க. தினத்தந்தியில் வந்த செய்தியை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது தங்களுடைய நண்பர்கள் உறவினருக்கு இந்த செய்தியை பகிருங்க, ஷேர் பண்ணுங்க. தினத்தந்தி ஊட்டி கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் இ பாஸ் பெறுவதற்கு இணையதளம். சென்னை, மே ஆறு. தமிழ்நாடு அரசு சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிட் கூறப்பட்ட இருப்பதாவது: சுற்றுலா பயணிகள் வருகை முறைப்படுத்தும் வகையில் சென்னை ஐகோர்ட் ஊட்டி மற்றும் கொடைக்கானல் பகுதிக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் தங்களுடைய விவரங்களையும் பயணிக்கும் வாகனங்களின் எண்களையும் அவர்கள் வரும் நாள், தங்கும் கால அளவு, தங்கும் இடம் ஆகிய விவரங்களை முன்கூட்டியே இணையதளத்தின் மூலம் தெரிவித்து விண்ணப்பித்து இ பாஸ் பெற்று அந்த அடிப்படையில் வாகனங்களும் சுற்றுலா பயணிகளும் அனுமதிக்கப்பட வேண்டும் என உத்தரவிட்டு இருந்தது. கோடை விடுமுறையை கழிக்க சுற்றி பார்க்க வரும் சுற்றுலா பயணிகள் முறையான இ பாஸ் விண்ணப்பிக்கும் மாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஆகிய சுற்றுலா தலங்களில் வருகை தரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் வணிக ரீதியாக வருபவர்களுக்கும் எந்த தடை இல்லை. அப்படின்னா சுற்றி பார்க்குறவங்களுக்கும் வியாபார விஷயமா போகிறவங்களுக்கும் எந்த தடையும் இல்லை. ஆனால் அவர்கள் பயணிக்கும் வாகனங்களின் இ பாஸ் பதிவு செய்து பயணிக்க வேண்டும். மேலும் இ பாஸ் பெறுவதற்காக சுற்றுலா பயணிகளுக்கு மற்றும் வணிக ரீதியான வருபவர்களுக்கு epass dot T N T N E G A dot O R G என்ற இணையதள முகவரியில் உரிய தக தகவல்களை தெரிவித்து ஆறாம் தேதி இன்று காலை ஆறு மணி முதல் இ பாஸ் பெற்றுக்கொள்ளலாம். அப்படின்னா இன்னைக்கு இந்த ஆறாம் தேதியிலேருந்து நீங்கள் இ பாஸ் என்ன பண்ணலாம், காலையிலேருந்து அந்த வெப்சைட்டில் போய் அங்கே என்ன தகவல் கேட்குறாங்களோ அந்த தகவலை கொடுத்துட்டு நீங்கள் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டில் இருக்கும் பயணிகள் தங்களுடைய இமெயில் முகவரியை பயன்படுத்தி இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம். உள்நாட்டு பயணிகள் தங்களுடைய தொலைபேசி எண்களை பயன்படுத்தி விண்ணப்பிக்கலாம். அவர்கள் விண்ணப்பிக்கும் போது தானாகவே இ பாஸ் கிடைத்துவிடும். மேலும் இந்த நடைமுறை வாகனங்களை முறைப்படுத்தி சுற்றுலா பயணிக்கு எளிதாக வந்து செல்ல வழிவகுக்கும் சம்பந்தப்பட்ட வழிவகுக்கும் சம்பந்தப்பட்ட மாவட்ட கலெக்டர்கள் இந்த நடைமுறையின் வருகிற ஏழாம் தேதி நாளை அமல்படு நாளை முதல் அடுத்த மாதம் ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் இதை பின்பற்றுவார்கள். இ பாஸ் வழங்கும் இந்த நடவடிக்கையின் காரணமாக சுற்றுலா பயணிகளுக்கும் எந்த தொந்தரவும் அச்ச அச்சமும் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பில்லை இதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்படின்னா நீங்கள் இ பாஸ் இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் பாருங்கள். இந்த வெப்சைட்டில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த முகவரி வைக்க வச்சுருக்கோம், நீங்கள் பாருங்கள். அது மாத்திரமல்ல, உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு கட்டாயம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலுடன் வாழ்க வளமுடன்.